இந்த பாரத தேசத்தில் வசிக்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் கடுமையான இயற்கை சீற்றம் ஏற்பட்டிருக்கு. திருவண்ணாமலையில் கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. நிறையா வீடுகள் இடிஞ்சு போயிருக்கு. இதில் நிறைய நபர்கள் உயிரிழந்திருக்காங்க, இடிபாடுகளில் சிக்கியிருக்காங்கங்கிற பல தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இது இதற்கிடையில் விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் மழை வெள்ளத்தால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. முதல்ல pray for these people, pray for Villupuram, pray for Cuddalore, pray for Tiruvannamalai, pray for Pondicherry. அனைவருக்குமாக நம்மளுடைய பிரார்த்தனையை நம்ம முன் வச்சுக்கலாம். அரசாங்கம் மிக விரைவில் அவர்களுக்கு உரிய நிவாரணம் கொடுக்க வேண்டும், மக்களை மீ பத்திரமாக மீட்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நம்ம வச்சுக்கலாம். இந்த காட்சிகள்லாம் பார்க்கும்பொழுது மனது அப்படியே பதபதைக்க வைக்கிறது. நியூஸ் சேனல்லாம் போடுறாங்க இல்லையா, இடிபாடுகளிடையே சிக்கிய மக்கள், நிலச்சரிவு ஏற்பட்டது, கடுமையான வெள்ள பாதிப்பு என்று இந்த விஷுவல்ஸ்லாம் காட்டும்பொழுது மனசு உண்மையிலேயே பதற வைக்கிறதுங்க. தமிழ்நாட்டில் சென்னையை தாண்டி வேறு எங்கு பாதிப்பு நடந்தாலுமே அந்த அளவுக்கு ஊடக வெளிச்சம் அதற்கு கிடைக்க மாட்டேங்குது என்பது வருத்தம் அளிக்கிறது. சென்னையில் ஒரு பிரச்சனை என்றால் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் திரண்டு வந்து உதவி செய்கிறார்கள். மகிழ்ச்சி செய்யுங்கள், நம்ம மக்கள் செய்ய வேண்டும். இதே மாதிரி எங்கெல்லாம் பாதி பாதிப்புக்கு உள்ளாகிறாங்களோ மக்கள், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியது ஒவ்வொருடைய கடமையாக இருக்கிறது. சேவா பாரதியினுடைய போஸ்டர் நான் ஷேர் பண்ணுறேன், அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். சேவா பாரதி இப்பொழுதில்லை, எப்பொழுதும் அவர்கள் களத்தில் நின்று வேலை செய்வார்கள். ஆர்எஸ்எஸ் எப்பொழுதெல்லாம் இயற்கை பேரிடர் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் களத்தில் நின்று வேலை செய்வார்கள் அப்படின்னு தெரியும். சேவா பாரதி அப்படிங்கிற பேனர் கீழே தான் ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ணி மக்களுக்கு உதவுவாங்க. சங் பரிவார் அமைப்பான சேவா பாரதியினுடைய போஸ்டர் இது. விருப்பமுள்ளவர்கள் தயவு செய்து நன்கொடை அடையுங்கள். நம்மளுடைய மக்களுக்காக நம்ப தகுந்த ஒரு ஆர்கனைசேஷனுக்கு உங்களுடைய நன்கொடையை கட்டாயம் அளியுங்கள். ஏன்னா ஆர்எஸ்எஸ் ஒர்க்கர்ஸ் தான் ஒவ்வொரு முறையுமே எந்த ஒரு பிரதிபலமும் எதிர்பார்க்காம எங்க ஒரு இயற்கை பேரிடர் வந்தாலுமே, காஷ்மீராக இருக்கட்டும், கன்னியாகுமரியாக இருக்கட்டும், நார்த் ஈஸ்டாக இருக்கட்டும், இந்த பக்கம் குஜராத்தாக இருக்கட்டும், எந்த இயற்கை பேரிடர் வந்தாலுமே முதல்ல களத்துல சென்று மக்களை மீட்பது, மக்களுக்கு உரிய நிவாரணங்கள், நிவாரண பொருட்கள் கொடுப்பது தலையாய கடமையாக ஆர்எஸ்எஸ் சுயம் சேவகர்கள் வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் மோர் பவர் டு you, இன்னுமே கடுமையாக பணி செய்வதற்கு ஆண்டவர் உங்களுக்கு அருள் புரியட்டும் என்று சொல்லிக் கொள்வதோடு மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் நேரில் சென்று இன்று பல பகுதிகளில் பார்வையிட்டிருக்காரு. விழுப்புரத்துலேருந்து இந்த மரக்காணம், அப்புறமா கடலூர் மாவட்டம், இன்னும் பல பகுதிகளில் இன்று உண்மையில் நிறையா பகுதிகளில் போய் பார்வையிட்டதோடு மட்டும் இல்லாமல் அங்கு நிவாரண பொருட்களை கொடுத்திருக்காரு. நேரடியாக களத்திற்கே சென்று விவசாய நிலங்களை இறங்கி அங்கே அந்த இடத்துல பார்வையிட்டிருக்காரு. கூட மாநில செயலாளர் திரு அஸ்வத்தாமன் அவர்களும் வினோஜ் பி செல்வம் அவர்களும் இருந்திருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரஸ் மீட் வேற கொடுத்திருக்காரு. இதுதான் ஒரு ஷாக்கிங் பிரஸ் மீட்டுங்க. உண்மையிலேயே இவ்வளோ பாதிப்புக்கு என்ன காரணம் என்று அண்ணாமலை அவர்கள் சொல்லும்பொழுது அவ்வளோ ஷாக்கிங்காக இருக்கு. அதை பார்த்துட்டு வந்துருங்க.
பெரும்பாலும் இந்த முறை வெள்ள சேதம் எதற்காக அதிகமாக இருக்குன்னா sathanur dam திறப்பு. இது வந்து ஒரு மேன்மேட் டிசாஸ்டர்னு ஒரு விதத்துல சொல்லலாம். சாத்தனூர் அணையை பொறுத்தவரை டிசம்பர் ஒன்றாம் தேதி காலையில ஐந்தாயிரம் கனஅடி ஃபைவ் தௌசண்ட் கியூசெக் வாட்டர் உள்ள வருதுங்க.
மத்தியானம் வரைக்கும் ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் கியூசெக் தான் வருது. சாயங்காலம் மாநில அரசு சொல்றாங்க ஒரு முப்பதாயிரம் கனஅடி வரை நாங்கள் தண்ணீரை திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி சாயங்காலம். டிசம்பர் இரண்டாம் தேதி அதிகாலை ஒரு இரண்டு மணிக்கு ஒரு லட்சம் கனஅடி தண்ணி திறக்கிறாங்க. நாலரை மணிக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கனஅடி தண்ணி திறக்கிறாங்க. One lakh sixty eight thousand cusec. பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. டூ ஓ கிளாக் காலையில ரெண்டு மணிக்கு நாங்க தண்ணீர் திறக்க போறோம், அது ஒரு லட்சம் கனஅடி திறக்க போறோம். நான்கு மணிக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கனஅடி வரும் பொழுது எப்படி மக்கள் அங்கிருந்து தப்பிக்க முடியும்? இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு கிராமங்களுக்குள்ள தண்ணி போயிருக்கு. கிட்டத்தட்ட தென் தமிழ்நாடு, வட தமிழ்நாடு இந்த கம்யூனிகேஷனே கட் ஆயிருச்சு. ரோட்ல யாரும் போக முடியாது. விழுப்புரம் பகுதியில் ஹைவேஸ் எல்லாம் கட் ஆயிருச்சு. இதற்கெல்லாம் மிக முக்கிய காரணமாக இருப்பது அரசு இயந்திரம் இன்னும் கொஞ்சம் முன்கூட்டியே, இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக, இது வருவதற்கு முன்பாகவே, மழை அதிகமாக வருவதற்கு முன்பாகவே கால்வாய் தூர்வாரல. குறிப்பாக அணையிலிருந்து, சாத்தனூர் அணையிலிருந்து திறக்கப்படக்கூடிய தண்ணியை ஒரே நேரத்தில் அதிகமாக திறந்து விட்டிருக்கிறாங்க. மே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல மாநில அரசு பொதுப்பணித்துறை குறிப்பாக நான்கு டேம்ல வந்து தூர்வார வேண்டும் என்று சொல்லியிருந்தாங்க. அதில் sathanur dam ஒன்று, பவானி சாகர் ஒன்று, அமராவதி ஒன்று. இன்னைக்கு sathanur dam வந்து நூத்தி பத்தொன்பது அடி கொள்ளளவு இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட இருபது அடிக்குள்ள வந்து சேரும் சகதியும் இருக்கு. ஸோ நெட்டு கொள்ளளவே பார்த்தீங்கன்னா நூறு அடி கீழே. ஸோ தூர் வாருவதே கிடையாது. மாநில அரசு தன்னுடைய சொந்த அறிக்கையை கூட கணக்கில் எடுக்கல, தன்னோட சொந்த அறிக்கையின் மீதும் கூட அக்கறை செலுத்தல. அதனால் தமிழகம் முழுவதுமே இந்த பிரச்சனை. ஒரு சாதாரண மழை வந்தாலே தாங்க முடியாத நிலைமை. ஒரு பக்கம் சென்னைக்குள்ள மட்டும் கூட்டிட்டு போய் காட்டுறாங்க, பாருங்க தண்ணி வரல, தண்ணி வரல. சென்னைக்கு பெய்திருக்கக்கூடிய மழை நூத்தி இருபது மில்லிமீட்டரை விட குறைவு.
கேட்டிங்களா? முன் அறிவிப்பின்றி டேமை திறந்து விட்டதுதான் இவ்வளோ பாதிப்புக்கு காரணம் என்று கிளைம் செய்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் இன்று இரவு டெல்லி விரைகிறார் திரு அண்ணாமலை அவர்கள். பல அமைச்சர்களை பார்த்து இங்கு என்ன நிலைமை என்பதை எடுத்து கூறுவதற்காக அங்கு செல்றாரு. உரிய நிவாரணமும் பெற்றுக் கொடுக்க வேண்டிய அனைத்து வேலைகளும் முன்னேற்பாடுகாக செய்வார். ஏன்னா இதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மத்திய குழு இங்கு ஆய்வு செய்து எவ்வளோ நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்று இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே நமக்கு நிவாரண நிதி என்பது வந்துவிடும். இப்போதைக்கு முதல்வர் அவர்கள் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கேட்டிருக்காரு என்டிஆர்எஃப்லேருந்து, நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட்லேருந்து. ஆனால் யூஸ்வலாகவே மாநிலங்களுக்கு ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட் என்பது ஆல்ரெடி மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்கும். நம்ம போன சென்னை வெள்ளத்தை போய் பார்த்தோம் எவ்வளோ ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட் நம்மள்கிட்ட இருந்தது என்று. இப்போதும் கூட மாநில அரசாங்கத்துக்கிட்ட state disaster response fund S D R F இருக்கிறது. அதுலேருந்து அவர்கள் தாராளமாக செலவு செய்யலாம்.
இன்னைக்கு ஸ்டேட் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட்லிங்க ஐயா ஆயிரத்தி இருநூத்தி அறுபது கோடி ரூபாய் இருக்கு. ஆனால் இன்னைக்கு முதலமைச்சர் எமர்ஜென்சி செலவு செய்யக்கூடிய வேலைகள் எங்கேயும் கூட மத்திய அரசை பொறுத்தவரை குற்றம் குறை இல்லாம பணம் கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் இந்த முறை ஆக்கப்பூர்வமாக மத்திய அரசு கிட்ட இங்கிருந்து அதிகாரிகளை வச்சு எஸ்டிமேட்டை தயார் பண்ணி மத்திய அரசுக்கு அனுப்பி கேட்க வேண்டிய பணத்தை முறையாக கேட்டு மத்திய அரசுடைய அதிகாரிகள் வந்து அவங்க ஒரு முறை சுற்றுப்பயணம் செய்துவிட்டு அதை பெற்றுக் கொடுப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடமை என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது குறித்து டெல்லியில விளக்கமாக விளக்குவதற்காக தான் அண்ணாமலை அவர்கள் சென்றிருக்கிறாரு. இந்த நிலையில ஒரு ட்வீட் ஒன்று பார்த்தேங்க, சோசியல் மீடியால கொஞ்சம் வைரலாக போயிருக்க வேண்டிய ட்வீட், ஆனால் பெரிதளவு யாராலையும் பேசப்படாத ஒரு ட்வீட்டு. சென்ட்ரல் வாட்டர் கமிட்டி இருபத்தி ஒன்பது நவம்பர் அன்னைக்கு ஒரு ட்வீட் பண்ணி போட்டிருக்காங்க. Special flood advisory for Tamil Nadu, Andhra Pradesh, Puducherry, Karaikal and Kerala for the period twenty nine to third December. இருபத்தி ஒன்பது நவம்பர்லேருந்து தேர்ட் டிசம்பர் வரைக்குமே ஒரு ஸ்பெஷலான அட்வைசரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் increase run off is expected into rivers Upper South Pennar and lower lower South Pennar என்று பல நதிகளுடைய பெயர் கொடுத்து அதையெல்லாம் கொடுத்துருக்காங்க. சாத்தனூர் டேமை மென்ஷன் பண்ணி அவங்க அறிக்கை விட்டுருக்காங்க Central Water Commission. So Central Water கமிஷனால தமிழக அரசாங்கம் என்பது முன்பே வார்ன் செய்யப்பட்டிருக்கிறது. எங்கெல்லாம் அதிகமாக வெள்ளம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு, அங்கே மக்களை அப்புறப்படுத்துங்கள், பத்திரமாக மீட்டெடுங்கள் என்று ஒரு வார்னிங் கொடுத்த பிறகும் தமிழக அரசு இதை பெரிதளவில் பொருட்படுத்தவில்லையா என்பதை அவர்கள் தான் விளக்க வேண்டும். தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப சேஃப் கேம் பிளே பண்றாங்க. அதிகமாக மழை பெய்து விட்டது, அதிகமாக எதிர்பாராத அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உங்களுக்கு வார்னிங் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு ஆதாரப்பூர்வமாக. இப்போ ட்வீட்ஸ்லாம் நல்லா படிக்க முடியுது. ட்வீட்லேயே எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னா, இதை தாண்டி அரசாங்கம் அதிகாரிகளுக்கு எவ்வளவு நோட்டிபிகேஷன் போயிருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அரசாங்கம் இன்னும் கொஞ்சம் முன்னேற்பாடு செய்திருந்தால், டேம் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமாக ஒரு முன்னேற்பாடு செய்திருந்தால் அந்த மக்கள் எவ்வளவு மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகாம ஒரு குறைந்தபட்ச டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணிருக்க முடியும். ஒட்டுமொத்தமா எல்லா டேமேஜும் டேமேஜும் இல்லாம ஆக்க முடியாது அரசாங்கத்தால, பட் டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணிருக்க முடியுமா இல்லையா? ஸோ இது திமுக அரசாங்கத்தினுடைய ஒரு ஃபெயிலியரா இல்லையா? எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் பெரிய அளவுல மக்கள் மத்தியில் பேசப்படுவதே கிடையாது. காரணம் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள். இந்த ஊடகங்கள் என்று சொன்னாலே தமிழ்நாட்டில் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்காங்க இல்லையா, அவங்கள மாதிரி ஒரு நல்ல ஊடகங்கள் கிடையாதுங்க. இன்னைக்கு அவங்க என்ன டாபிக் எடுத்திருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். உதாரணத்துக்கு புதிய தலைமுறை என்ன டாபிக் எடுத்து விவாதம் பண்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜகவுக்கு வாழ்வா சாவா தேர்தல் அண்ணாமலை சொல்லிட்டாராம், அதனால உதயநிதி மற்றும் விஜயுடன் நேர நேரடி யுத்தத்துக்கு செல்கிறாரா அண்ணாமலை, தயாராகிறாரா அண்ணாமலை? ரொம்ப முக்கியம் இல்லை. இங்க தமிழ்நாட்டுல விவசாய நிலங்கள் பாழடைஞ்சு நிலச்சரிவுல சிக்கி உயிரிழந்து அவன் செத்துக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு அண்ணாமலைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாழ்வா சாவா என்பதுதான் இப்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக்கா? மக்கள் பிரச்சனை எப்போதுதான் இங்க ஊடகங்கள் பேசும். இந்த அணையை மட்டும் அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி நைட்டு ரெண்டு மணிக்கு நோட்டிபிகேஷன் கொடுத்துட்டு நாலரை மணிக்கு திறந்து விடாமல் இருந்தா எவ்வளவு பாதிப்பை கட்டுப்படுத்தி இருக்கலாம். இதுவே அதிமுக ஆட்சி காலமாக இருந்தால் என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க? திமுக இந்நேரத்துக்கு எவ்வளவு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கும். இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் எடப்பாடி பழனிசாமி உறங்குகிறாரா இல்லைன்னா முழிப்போட இருக்காரா அப்படின்னு ஆயிரத்தெட்டு கேள்விகளால் கேட்டிருப்பாங்களா மாட்டாங்களா? ஊடகங்கள் இதை பத்தி பேசணும்னா மக்கள் பிரச்சனை எப்பதான் ஊடகங்கள் பேசுவாங்க? இல்லைன்னா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு அஜெண்டா இருக்கா? அஜெண்டா என்னன்னா, திமுக அரசாங்கத்திற்கு கெட்ட பெயர் வரக்கூடிய எந்த ஒரு தலைப்பையுமே எடுத்து பிரைம் டைம்ல விவாதம் செய்ய மாட்டோம் என்று கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டு இருக்காங்களா? முதலமைச்சரோ உதயநிதியோ எங்க போறாங்களோ அவங்க பின்னாடியே கேமரா மைக்கு தூக்கிட்டு பாருங்க, கொட்டும் மழையிலையும் ஆய்வு நடத்தக்கூடிய முதல்வர் மற்றும் துணை முதல்வர் மாசு என்று செய்தி போடுவதற்காக தான் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களா? முதல்வருடைய சீரிய பணியால உதயநிதியுடைய வழிகாட்டுதல்னால தண்ணியெல்லாம் வடிந்து விட்டது. இது சொல்றதா ஒரு ஊடகம்? நேற்று பாருங்க, நேற்று இன்று தென் நவ், நேற்று அப்படியே வெள்ளக்காடாக இருந்தது, இன்று மழை தண்ணி வடிந்து விட்டது. எவ்வளோ வீடியோஸ் எடுத்து போட்டு காட்டலாம். எங்க கடலூர் வீடியோ, விழுப்புரம் வீடியோ, திருவண்ணாமலையில் அந்த நிலச்சரிவு வீடியோ எடுத்து போட்டு காட்டுங்க. அப்பதாவது தெரியும் முதல்வர் வந்து தண்ணி வந்து நிற்கவே இல்லை, சென்னையில வடிந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? சென்னை மட்டும் தமிழ்நாடா, மற்ற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை முதல்வர்கிட்ட ரைஸ் பண்ண வேண்டிய கடமை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு இல்லையா? ஆனா இவங்கெல்லாம் சேர்ந்து நடுநிலையாக எப்படி ஊடகமாக செயல்படுவதுன்னு நமக்கு பாடம் எடுப்பாங்க. நீங்க ஒரு சார்பா பேசுறீங்க, நீங்க வந்து நடுநிலையாக செயல்படணும். நீங்க முதல்ல ஒரு ஊடகமாக, நாங்க யாரு, நாங்க நடுநிலை ஊடகம், நாங்க நடுநிலையாக பேசுவோம்னு சொல்லல, நாங்க உண்மையின் பக்கம் நிற்கிறோம். இங்கு மோடி அவர்களும் அண்ணாமலை அவர்களும் இதற்காக தேவை என்று எங்களுடைய ஸ்டாண்டை கிளியராக சொல்லிட்டோம். ஆனா நீங்க அப்படி கிடையாது, எல்லாரையும் விமர்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்போ திமுக விமர்சனம் செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை என்று சொல்லல, மக்களுடைய எதிர்பார்ப்பு, மக்களுடைய பிரச்சனை நீங்க பேசணும் இல்லையா? என்னைக்கு தான் இந்த ஊடகங்கள் திருந்த போறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மக்களுடைய பெஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்கே விட்டுறேன். நாளை வங்கதேச ஹிந்துக்களுக்காக வங்கதேச ஹிந்து உரிமை மீட்பு குழு என்ற பேனர் கீழே மாவட்ட தலைநகரங்கள்ல போராட்டங்கள் முன்னெடுக்கவிருக்காங்க. சென்னையில பாத்தீங்கன்னா ராஜரத்னம் ஸ்டேடியம்ல காலை பதினோரு மணிக்கு போராட்டங்கள் நடக்கவிருக்கு. இது வந்து கட்சி சார்பின்றி ஜாதி மத பேதமின்றி அனைவருமே வங்கதேச இந்துக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஏன்னா நாதி ஏற்று போய் நிற்கிறார்கள். உலகத்துல பாலஸ்தீனுக்கு ஒரு பிரச்சனைனா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி ஒன்றாக திரள்கிறது. இங்க ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை பீக்கா இருக்கும்போது தமிழ்நாட்டு மக்கள்லாம் வேற ஒரு முக்கியமான பிரச்சனையை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டம் நடத்துறாரு திருமாவளவன். வங்கதேசத்துல ஹிந்து இன அழிப்பு நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக Hindu population has been wiped out of Bangladesh. But ஆனா அதை பத்தி பேசினா நமக்கு மதவாத முதிரை குத்தி விடுவார்கள் என்ற காரணத்தினால இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கப்சிப்புன்னு இருக்காங்க. இங்கு ஹிந்து ஒற்றுமையால எக்கச்சக்கமான விஷயங்கள் சாத்தியமாக இருக்கு. உதாரணத்துக்கு திருவாரூர்ல தெற்கு ரத வீதிக்கு கருணாநிதி அவர்களுடைய பேர் வைக்கணும் என்ற ஒரு முடிவாகிறது. ஆனா அதை எதிர்த்து இந்துக்கள் ஒன்றாக சேர்ந்து போராடியதுனால அந்த ஒரு முடிவு என்பது வாபஸ் வாங்கப்பட்டது. அதே மாதிரிதான் சென்னிமலை போராட்டம் ஞாபகம் இருக்கும். முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்துக்கள் ஒன்றாக சேர்ந்து கிறிஸ்தவ அடிப்படைவாதிகளுக்கு எதிராக போராடினார்கள். அதற்கு பிறகுதான் கவர்மெண்ட் கொஞ்சம் விழிச்சுக்குச்சு. அது மாதிரி பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய இன அழிப்புக்கு நம்மை விட்டால் உலகத்துல யாரும் ஏன் இந்துக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. உங்களுக்கு நேரம் இருந்தால் அவசியம் உங்களுடைய மாவட்ட தலைநகரங்கள்ல கலந்து கொள்ளுங்கள். சென்னையை பொறுத்த வரைக்கும் நாளை ராஜரத்னம் ஸ்டேடியம்ல பதினோரு மணிக்கு நடக்கவிருக்கு. அடுத்த வீடியோல பொன்முடி அவர்களுக்கு இன்று என்ன நடந்தது என்பதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதுவரை உங்களுடைய கருத்துக்களை, இந்த மழை வெள்ளம் அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்திருக்கு இந்த மழை வெள்ளத்தின் போது என்பதை கீழே கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கிறோம். வணக்கம். வந்தே மாதரம்.